ஒரு ஹதீஸை சொன்னாங்க. நம்ம தனி வாழ்க்கையில சொல்றாங்க பாருங்க, ஒரு மனிதன் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டா அல்லாஹ் அதை மறைச்சிட்டான், அதுக்கு பின்னால நீ அதை வெளிப்படுத்துறங்கிறாங்க. அல்லாஹ் மறைச்சிட்டான், நீ ஏன் வெளிப்படுத்துற? உனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது. நீ ஒரு தப்பு பண்ணப்பா, அல்லாஹ் மறைச்சிட்டான், அதை நீ ஏன் வெளியில கொண்டு வருகிறாய்? உனக்கும் அல்லாஹ்வுக்கும் உள்ளது, அல்லாஹ்ட்ட போய் மன்னிப்பு கேளு என்று உணர்த்துகிற செய்திகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்பாருக்கு ஒருவர் வந்தார். யா ரசூலல்லாஹ், இன்னி அஸப்து ஹத்தன், நான் தப்பு பண்ணிட்டேன்னார். பப்ளிக்கில் வந்து சொல்றார். பெருமானார் விரும்பல, பெருமானார் விரும்பல, எனக்கு தண்டனை கொடுக்கிற தவறு செய்திருக்கிறேன், தண்டனை நிறைவேற்றுங்கள்னார். பெருமானார் கண்டுக்கிடவே இல்லை, அவரை திரும்பி கூட பார்க்கல. அவர் ரெண்டாவதும் சொன்னார், நாயகமே நான் தப்பு பண்ணிட்டேன் யா ரசூலல்லாஹ். அந்த மனிதர்கள் பரிசுத்தமானவங்க, தப்பு பண்ணிட்டாங்கன்னா அமைதியா இருக்க மாட்டார்கள், அந்த தவறுக்கான பரிகாரத்தை பெற்றே தீர வேண்டும் என்று நினைப்பார்கள். அல்லாஹ்வை சந்திக்கிற போது குற்றமற்றவனாக சந்திக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் அந்த பெருமக்கள். அதனால போய் சொன்னார், நான் தப்பு பண்ணிவிட்டேன், எனக்கு தண்டனை கொடுங்கள் என்றார். பெருமானார் கண்டுக்கிடல. வக்து வந்துச்சு, நேரம் ஜமாத்துடைய நேரம், தொழுகை ஆரம்பமானது, தொழுகை நடக்குது. பெருமானார் இமாமாக நிற்கிறாங்க. தொழுகை முடிஞ்சிச்சு. முடிந்தவுடன் சர்க்கார் ஆலமின் தர்பாரில் அவர் மீண்டும் ஓடி வந்தார். யா ரசூலல்லாஹ், தப்பு பண்ணிட்டேன், தண்டனை கொடுங்கள். என்ன தப்பு பண்ணினாய்? கேட்கவில்லை. தண்டனை கொடுங்கள், தவறு செய்தேன். தண்டனை வாங்கும் அளவிற்கான தவறை செய்தேன். என்னப்பா பண்ண? திருடிட்டியா? விபச்சாரம் செய்தாயா? யாருடைய சொத்தை அவர் அபகரித்தாயா? கேட்கவில்லை. அது மறைக்கப்பட வேண்டிய விஷயம். ஹதீஸை திறந்து பாருங்க, சஹியான ஹதீஸ். என்ன பண்ண? கேட்கவே இல்லை பெருமானார். கேட்டாங்க, என் பின்னால தொழுதியாப்பான்னு கேட்டாங்க. ஆமா தொழுதேன். போ, இதான் போ, இப்ப நீ தொழுதா இல்லையா? நீ செய்த தப்பு இதை கொண்டு மன்னிக்கப்பட்டது என்றார்கள். அந்த தப்பு என்னான்று வெளி உலகத்திற்கு இன்னும் வரைக்கும் காட்டப்படவில்லை, இன்ன வரைக்கும் காட்டப்படவில்லை. நீ தப்பு செய்தாய், தண்டனை கேட்டாய். சில பாவங்களுக்கு தொழுகையே மன்னிப்பாகி விட்டதுப்பா, நீ போ, அல்லாஹ் உன்னை மன்னிச்சுட்டான்னாங்க. அத்தனை ஆயிரம் சஹாபாக்களுக்கும் இவர் என்ன தப்புன்னார்னு தெரியாது, மன்னிப்பு கிடைச்சு போச்சு. ஞாபகம் வையுங்கள், நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாகுவதற்கு அல்லாஹ் சொன்ன பாடம், என் வாழ்க்கையை பரிசுத்தமாக்கணும். குறை தெரிந்தால் மறைத்து விடுங்கள். அல்லாஹ் பல பேர்கள் தவறு செய்வதுகிற போதெல்லாம் அவன் மறைத்துக் கொண்டே இருக்கிறான். அல்லாஹ் மறைக்கிற விஷயத்தை வெளியே கொண்டு வர பிரியப்படக்கூடாது என்று எச்சரிக்கிறார்கள்.